வணக்கம் முருகன். சென்னை iit மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அது நீதிபதிகளால் கொண்டாடப்பட கொண்டாடப்படும் ஒரு ரேப். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படிப்பட்ட பாலியல் குற்றங்கள் இருந்தாலும் சரி, விரைவாக நீதிமன்றங்கள் தண்டனை வழங்கப்படுவதில்லை. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படுவதே இல்லை. அதனால அந்த பாலியல் குற்றங்களை நீதிபதிகள் கொண்டாடுறாங்க அப்படின்னு நினைக்க நினைக்க வேண்டியிருக்கு. ஆனா நீதிபதிகள் விட்டு பெண்களுக்கோ அல்லது அவருடைய மனைவிக்கோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு தான் தீர்ப்பு சொல்லுவாங்களா? அதனால்தான் பெண்கள் நீதிபதிகள் கொண்டாடும் ரேப் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம சில காரணங்களும் சொல்லியிருக்கேன், அதை பிறகு பார்க்கலாம். சரி சரி இந்தியா குற்றவாளிகளுடைய சொர்க்க பூமி, குற்றவாளிகளுடைய கடவுள் நீதிபதிகள், குற்றவாளிகளுடைய கோயில் நீதிமன்றம். நீங்க பணத்தை கொடுத்தீங்கன்னா போதும், எப்படிப்பட்ட வரத்தை வேணாலும் நீங்க கடவுள்கிட்ட வாங்கிட்டு வந்துடலாம். அதாவது நீதிபதிகள் என்ற கடவுளிடம் வாங்கி கொண்டு வந்திருக்கலாம், வாங்கி கொண்டு வந்து விடலாம். சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இந்த ஒரு நபர் இதில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாதுங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில குற்றங்கள் குறைவா நடைபெறும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில குற்றங்கள் பெரிய அளவுல இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைமை அதை வரவேற்கிறது தான் அதற்கு காரணம். இந்த நபர் பிரியாணி கடை வச்சிருக்கிறாரு, நைட்ல பிரியாணி கடை வச்சிருக்கிறாரு. நைட்டு வேலை முடிஞ்சு போறப்ப iitல இப்படிப்பட்ட பாலியல் சீண்டலை சீண்டி விட்டு வீட்டுக்கு செஞ்சிடறாரு. இதற்கு இவர் அடையாளமா வச்சிருக்கிறது, ஒரு பாதுகாப்பு கவசமா வச்சிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் கட்டியிருக்கிற வேட்டி, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற வேட்டி கட்சி கட்சி வேட்டியை கட்டியிருக்கிறாரு. அதன் அதன் மூலமாக அதிலிருந்து இவர் தப்பிச்சுக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதினோருலேயே இவர் ரேப் பண்றாரு. அதன் பிறகு ஏராளமான பாலியல் வழக்குகள், வழிபறி கொள்ளை, இப்ப மொத்தம் பதினைந்து வழக்குகள் இவர் ஈடுபட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு ரேப், அந்த வழக்கிலேயே நீதிபதிகள் இந்த குற்றவாளிக்கு தண்டனை வழங்கியிருந்தால் அவன் மீது மீண்டும் பதினாலு வழக்குகள் இருக்காது. அடுத்தது பதினாறாவதா ஒரு iit மாணவரை ரேப் பண்ணியிருக்கிறாரு. அப்படின்னா இதற்கு காரணம் காவல்துறையோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ கிடையாதுங்க. நீதிபதிகள் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்காததான் இதற்கு காரணம். சரி, அடுத்ததாக சாதிக் பாட்சா ஐயாயிரம் கோடி ரூபாய் மெத்து கடத்திட்டு அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி வேட்டி கட்டிட்டு இருக்கிறாரு. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு தண்டனை வழங்கவில்லை, மத்திய அரசை சேர்ந்த இடி தான் அவருக்கு தண்டனை வழங்கியிருக்கிறது. சரி, நீதிபதிகள் கொண்டாடும் தீர்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா, ரேப் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா, அதற்கு சில காரணத்தை சொல்றேன். கல்கத்தாவில் ஆர்ஜி கர் மருத்துவரை சேர்ந்த இளம் பெண் மருத்துவர் கற்பழி கற்பழித்து கொலை செய்யப்படுகிறார். அதில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளுமே விடுதலை செய்யப்பட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு குற்றவாளிகள் தான் பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த குற்றவாளிகளுக்கும் இப்பொழுது ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. உலகமே இந்த பெண் மருத்துவனுடைய கொலைக்கு நீதி கிடைக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தது. ஆனா நீதி கிடைக்கல, அநீதி தான் கிடைச்சிருக்கு. குற்றம் செய்த இரண்டு குற்றவாளிகளும் ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. அப்படி இந்த குற்றத்தை மூடி மறைப்பதற்கு முழு காரணமாக இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி ஜே ஒய் சந்திரசூட் அவர்கள் தான். இந்த வழக்கை வழக்கை இழுத்து முடிக்க முடிக்க மூட வேண்டிய எல்லா வேலையும் பண்ணிட்டு ரிட்டையர் ஆயிட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீட்டுல பிரதமரை கூப்பிட்டு பூஜை செஞ்சிருக்கிறாரு. அவ்வளவு ஒரு அற்புதமான தேசம்தான் இந்திய தேசம். அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பொள்ளாச்சியில பெண்கள் மீது ஏராளமான பெண் நூற்றுக்கணக்கான பெண்கள் மீது பாலியல் வன்முறை செய்யப்பட்டது. அந்த வழக்கு அஞ்சு வருஷத்துக்கு மேலாகுது. இன்னும் நீதிமன்றம் நீதி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கவில்லை. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ வீட்டுல பத்து வயசு சிறுமி வேலை செய்யறாங்க, வேலைக்கார பொண்ணா வேலை செய்யறாங்க. அந்த பெண் கற்பழித்து கொலை செய்யப்படுகிறார். இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்துல பத்து வருஷமா நடந்து பதினோராம் வருஷம் குற்றம் நிரூபிக்கப்படவில்லைன்னு சொல்லிட்டு குற்றவாளிகளை விடுதலை செய்து விடுகிறார். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்எல்ஏ வீட்டுல பன்னிரண்டு வயது சிறுமி வேலைக்கார பெண்ணா வேலை செய்றாங்க. அந்த பெண் கற்பழிக்கப்படுகிறார். ஒரு நல்ல மனம் படைச்ச அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ கொலை செய்ய முற்றாரு. அந்த குற்றவாளிக்கும் இன்னும் தண்டனை வழங்கப்படவில்லை. அதே போலவே குஜராத்தில் நிர்பயா என்ற கர்ப்பிணி பெண் கற்பழிக்கப்படுகிறார் பதினோரு பேரால. அந்த பதினோரு குற்றவாளிகள் நீதிமன்றம் விடுதலை செய்தது. பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கு பதவி கொடுத்து பாராட்டி சீராட்டி காப்பாற்றுகிறது. அடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தலித் பெண் கற்பழித்து கொலை செய்யப்படுகிறார். அந்த பாடியை கூட பெற்றோரிடம் தராம காவல்துறை எரிக்க எரிக்கிறாங்க. அது அனைத்து ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. அதே போலவே அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போதைய ஆட்சியில பத்து வயது சிறுமி பாலியல் தொல்லை கொடுக்கப்படுகிறார் பக்கத்து வீட்டை சேர்ந்த பையனால. அந்த பையன் அந்த பையனும் அந்த பொண்ணும் பெற்றோரும் காவல்துறையை சென்று விசாரிக்கிறாங்க. அந்த குற்றம் செஞ்ச பையனிடம் பணத்தை வாங்கி கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய தன் அந்த பெண்ணினுடைய தாய் தந்தையை காவல்துறையில மிரட்டுறாங்க. அது வீடியோ வந்திருக்கு. அந்த குற்றவாளி தண்டிக்க தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக இந்த வீடியோ வெளியிட்ட யூடியூபர் மாரிதாஸ் மீது வழக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. அது அது மட்டும் இல்லாம தற்பொழுது மாற்றுத்திறனாளி பெண் ஒரு ஆறு ஆறு நய வஞ்சகர்களால் பாலியல் தொல்லை வருடக்கணக்காக கொலை செய்ய குற்றம் செய்யறாங்க. அந்த வழக்குல குற்றவாளிகளை எல்லாம் காவல்துறையில விசாரிச்சு கைது செய்யாம அவர்களை அனுப்பிச்சிடுறாங்க. பணத்தை வாங்கிட்டு தான் விடுத அந்த குற்றவாளிகளை வீட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது ஊடகங்கள்ல பெரிய அளவுக்கு வந்த பின்னாடி தான் இப்பொழுது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில ஆசிரியர் பள்ளியிலேயே பயின்ற இரண்டு பெண்கள் அஞ்சு வருஷத்துக்கு மேலாகுது. இரண்டு பெண் பிள்ளைகள் கற்பழித்து கொலை செய்யப்பட்டு கிணத்துல வீசிட்டாங்க. இன்ன வரைக்கும் அந்த குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. அதே போல ஸ்ரீமதி வழக்கு, அந்த பதினோரு பன்னா பதினோராவது படிக்கிற பெண்ணு கற்பழித்து தான் கொலை செய்யப்படுகிறார். அந்த வழக்கு இன்னும் இழுத்துட்டே இருக்காங்க. இது எல்லாமே நீதிபதிகள் கொண்டாடும் ரேப் அப்படின்னு நான் சொன்னதுக்கு காரணம், இப்படி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குற்றங்களை நடந்துகிட்டே இருக்கு. ஆனா நீதிபதிகள் விரைவாக தண்டனை வழங்குவதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீதிபதிகளை எதிர்த்து கேள்வி கேட்கவோ ஏன் தண்டனை தரலன்னு கேள்வி கேட்கவோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் பொதுமக்களுக்கும் குற்ற குற்றம் சாட்ட குற்றம் குற்றம் குற்றத்தில் பாதிக்கப்பட்டவரோ நீதிமன்றத்தை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. அப்படி கேட்டீங்கன்னா அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, உங்கள் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்படும். அப்படிப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றது யாருன்னு கேட்டீங்கன்னா அம்பேத்கர் அம்பேத்கர் இல்லைங்க, இது பிரிட்டிஷ் காலத்தில் இயற்றப்பட்ட சட்டம் கொள்வாங்க. மற்ற சட்டத்தெல்லாமே அம்பேத்கர் தான் இயற்றினார் அப்படின்னு கொண்டாடுவாங்க. இதுல யார் இயற்றினாங்க என்ன அப்படிங்கிறது தெரியல. அடுத்ததாக iit சேர்ந்த மாணவி, பெயர் சொல்ல தேவையில்லை, அந்த மாணவி தன்னுடைய காதலனுடன் மரத்தடியில இருந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவர் அப்படி பேசிட்டு இருக்கவங்கள வீடியோ எடுத்து மிரட்டி அவருடைய ஆண் நம்பரை அடித்து தொலைச்சிட்டு அந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார் இந்த நபர். அதன் பிறகு அந்த நபர் வீட்டுக்கு போயிடுறாரு. இந்த பெண் காவல் நிலையத்தில் வாழ காவல் நிலையத்தில் கேஸ் கொடுத்த பின்னாடி தான் இவர் கைது செய்யப்படுகிறார். அது மட்டும் இல்லாம இப்படி நடப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் என்றால் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுவதில்லை, கேஸ் போடுறதில்லை, கைது செய்யப்படுவதில்லை. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்றவங்க எல்லாமே ஒரு பாதுகாப்பு வேணும், குற்றத்தை செஞ்சுட்டு தான் அந்த குற்றத்தை தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கரவேட்டி கட்டுறாங்க, அந்த கட்சியில சேர்றாங்க. ஆனா நல்லவர்கள்லாம் நிறைய பேர் இருந்தாலும் இப்படிப்பட்ட குற்றவாளிகள் அதிகமா இருக்கிற கட்சி இந்தியாவிலே திராவிட முன்னேற்ற கழகம் தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரே ஒரு பொள்ளாச்சி பாலியல் குற்றம் மட்டும்தான் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துல நூற்றுக்கணக்கான பாலியல் குற்றங்கள் அதே போல நடந்திருக்கிறது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரே ஒரு முறை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு பதினோரு பேர் மரணம் அடைந்தாங்க. அந்த கலவரத்துக்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சு எழுபத்தி ரெண்டு அப்பாவிகள் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அதே போல பென்னிக்ஸ் ஜெயராஜ் ஒரே ஒரு லாக்கப் மரணம், ஒன்று இரண்டு லாக்கப் மரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து மூணே முக்கால் வருஷத்துல இருபதுக்கு மேற்பட்ட லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கிறது. இது எல்லாமே சமூக ஊடகங்களாலும் சேட்டலைட் ஊடகங்களாலும் மூடி மறைக்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தந்தி டிவிக்கும் புதிய தலைமுறைக்கும் டிஜிட்டல் ஊடகத்துக்கெல்லாம் பணத்தை கொடுத்து, சேட்டலைட் ஊடகத்தெல்லாம் பணத்தை கொடுத்து இந்த முக்கியமான மேட்டர்லாம் பேசாம வேற வேற முக்கியமான விஷ விஷயத்தை விவாதிக்கத்தான் விவாதிக்க வைப்பாங்க, அதற்கு பணம் கொடுக்குறாங்க. அதுதான் காரணம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பெண்கள் மாநாடு நடைபெற்றது. அந்த பெண்கள் மாநாட்டுல பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறை பெண்ணுக்கே பாலியல் தொந்தரவு கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த பெண் போலீஸே எஃப்ஐஆர் போலீஸே வந்து கேஸ் கொடுக்க முடியல, எஃப்ஐஆர் பதிவு பண்ண முடியல குற்றவாளி மேல. ஏன்னு கேட்டீங்கன்னா காவல் நிலையத்துக்கு சென்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க அந்த பெண் போலீஸை மிரட்டி எஃப்ஐஆர் பதிவு செய்ய விடாம பண்ணியிருக்கிறாங்க. அதே போல இப்ப அந்த iit மாணவனுடைய எஃப்ஐஆர் வந்து ஊடகங்களில் வெளிவந்திருக்கு. அந்த iit மாணவனுடைய பெயர், அந்த iit மாணவனுடைய தொலைபேசி எண், தந்தை பெயர், தாய் பெயர், அவங்களுடைய போன் நம்பர், இது எல்லாமே ஊடகங்களை வெளி உலகத்திற்கு வந்திருக்கிறது. ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டா அது வெளியே வரக்கூடாது. ஆனா குறிப்பா பெண்கள் மோல்ஸ்டெட்க்கு இந்த மாதிரி கேஸ்ல பாலியல் வழக்குல எஃப்ஐஆர் வெளியவே வரக்கூடாது. அது ஊடகங்களுக்கு வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்தால் கசிய விட்டு விட்டப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எஃப்ஐஆர்ல என்ன பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண் காதலுடன் சேர்ந்து பொது வழியில இரவுல கிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, தவறான பாலியல் உறவுல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலையே சொல்லியிருக்கிறார். இந்த கேஸை மடை மாற்றுவதற்காக, அதாவது ஒழுக்கமற்ற பெண் அப்படிங்கிற மறைமாற்றுவதற்கான உள்ள வேலையை தான் திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இதை போன்ற வழக்குகள்ல காவல்துறையால் ஏழு நாட்களுக்குள்ளார குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு முப்பது நாட்கள்ல இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு நீதிபதிகள் தண்டனை வழங்கணும். அப்படி தண்டனை வழங்காத நீதிபதிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அப்பதான் இதை போல குற்றங்கள் வருங்காலத்தில் நடாம நட நடக்காம இருக்கும். ஆனா நீதிபதிகள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அரசியல்வாதிகளுடைய ஊழல் வழக்குகளையும் பெரிய பெரிய குற்ற வழக்குகளையும் நாங்க இந்த வழக்கை விசாரிக்கல, வேற அமர்வுக்கு மாற்றுறேன்னு சொல்றாங்க. சில நீதிபதிகள் வழக்கை விசாரிச்சாலும் தேதி குறிப்பிடாம தீர்ப்பை ஒத்தி வச்சாங்க. வழக்கெல்லாம் விசாரிச்சுட்டு தீர்ப்பை வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சுறாங்க. அந்த தீர்ப்பு ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு செத்த பின்னாடி தான் தீர்ப்பு வழங்கப்படும். இப்படிப்பட்ட நிலைதான் நீதிமன்றத்தில் இருக்கு. லஞ்சம் தந்தா போதும். அதே போல லஞ்சம் தராத காரணத்திற்காக மதுரையை சேர்ந்த பெண் பட்டதாரி பாலியல் வழக்கில் கைது செய்யப்படுகிறார், பெண் காவல்துறை அதிகாரிகள். அதே போல நீதிபதிக்கு லஞ்சம் கொடுக்காதனால அதே வழக்குல அந்த பட்டதாரி பெண் விபச்சாரி என்று பட்டம் குத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறது சிறையில் அடைக்கப்படுகிறார். அந்த சிறையில் அடைக்கிற போட்ட உத்தரவு போட்டது பெண் நீதிபதி. மொத்தத்துல எல்லாத்துக்குமே பணம் தேவைப்படுகிறது. பணம் இருந்தால்தான் வாழ முடியும் அப்படிங்கிற நிலைமை இந்தியாவில் வந்துருச்சு. அதனாலதான் குற்றங்கள் பெருகுவதற்கு நீதிமன்றத்துல பணத்தை கொடுத்து எல்லா குற்றவாளிகளுமே தப்பிச்சிடுறாங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.